நாளைய தினம் மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரவிருக்கும் தசமி திதியில் நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான அம்பாள் வழிபாட்டையும் ஒரு எளிமையான அம்பாள் பரிகாரத்தையும் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். நாளைய தினம் அதிகாலை வேளையிலேயே எழுந்து குளித்து விடுங்கள். பராசக்தியை மனதார நினைத்து வழிபாட்டில் எந்த தடையும் வரக்கூடாது என்று வேண்டி குளித்துவிட வேண்டும். நாளைய தினம் உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு சென்று ஒரு மணி நேரம் வேண்டுதல் வைக்க வேண்டும். அந்த ஒரு மணி நேரமும் உங்களுடைய மனது அம்மனை மட்டும்தான் நினைக்க வேண்டும். யாரிடமும் பேசக்கூடாது. அந்த ஒரு மணி நேரமும் மனதை ஒரு நிலைப்படுத்தி மௌன விரதம் இருந்து அம்பாளிடம் நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் நிச்சயம் அது உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டம் உங்களை விட்டு விலகி செல்ல இந்த வழிபாட்டை செய்யலாம். கடன் சுமை விலக வேண்டும், தீரா துன்பங்கள் நீங்க வேண்டும், நோய் நொடி விலக வேண்டும், எதிரிகள் விலக வேண்டும். இதுபோல ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு பிரார்த்தனை வையுங்கள். நாளை உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது இந்த ஒரு மணி நேரம் வழிபாட்டை செய்யுங்கள். காலை ஆறு மணியிலிருந்து ஏழு அல்லது மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு இந்த வழிபாட்டை செய்வது சிறப்பு. வாய்ப்பு உள்ளவர்கள் இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த அம்மன் கோவில் இருந்தாலும் சரி, அந்த அம்மன் கோவிலுக்கு சென்று இந்த வழிபாட்டை மேற்கொள்ளவும்.